தனுசு ராசி ராசி சக்கரத்தில் 9வது ராசியாக வருது. இது ஒரு வில்லாளியாக சித்தரிக்கப்படக்கூடிய ராசி. வில் சின்னம் தான் உங்கள் ராசி அடையாளமாக இருக்குது. தனுசு ராசி பொதுவாகவே நீங்கள் எதிர்காலத்தில் நடக்கிறத முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்ட நபர்களாக இருப்பீங்க. தெய்வ பக்தியும் எதையுமே செய்து முடிக்கும் விடாமுயற்சியும் கொண்டவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமையும்? இந்த ஆவணி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் என்ன, கிரகத்தின் விளைவுகள் என்ன, இந்த ஆவணி மாதம் என்ன செஞ்சால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக முடிவு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் கொண்ட 3 நட்சத்திரங்களும் இருக்குது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே நீங்கள் குரு பகவானையும் ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால வியாழக்கிழமையில குரு பகவானையும் வெள்ளிக்கிழமையில ஆண்டாளை நினைத்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடிகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் பெற முடியும். உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் கேட்குற ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர். மேலும் இந்த 2 வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சால் நன்மைகளையும் பண வரவையும் நீங்கள் பெற முடியும். குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் குருவே போற்றி அப்படின்னும், ஆண்டாள் பிடிக்கும் அப்படின்னா ஆண்டாளுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மனமாற 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இப்போ கூட உங்களோட மனதில் ஆழ்ந்த ஒரு பிரார்த்தனையை நினச்சிக்கிட்டு ஓங்கம் குருவே போற்றி அப்படின்னு பதிவு செய்யும் பொழுது நீங்கள் நினச்ச நல்ல விஷயம் விரைவில் நடக்கும். உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு எல்லாமே நடக்க நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். தனுசு ராசி அன்பர்கள், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திறமையாக செய்வீங்க. உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா யாரு சொன்னாலும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஜாதகத்தை எளிய முறையில் கணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் அவங்களுக்கும் பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு ஒரு முக்கியமான மாதமாக பார்க்கப்படுதோ அதுபோல தான் இந்த ஆவணி மாதமும் ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த தமிழ் மாதத்தில் 5வது மாதம்தான் இந்த ஆவணி மாதம்.
இதை சந்திர மாதம், சூரிய பகவான் தன்னோட சொந்த வீடாக சிம்ம ராசியில பயணிக்க துவங்கும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர், திருமாலின் மிகவும் சிறப்பான அவதாரமாக இருக்கக்கூடிய கண்ணன், வாமனன் அவதாரம் எல்லாமே அவதரித்தது இந்த ஆவணி மாதத்துல தான். இவ்வளவு அற்புதம் நிறைஞ்ச ஒரு மாதமாக இருக்கு இல்லையா? இந்த மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதத்தோட அரசன் இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளாவில் இருக்கவங்க பாருங்க, ஆவணி மாதத்தான் அவங்களோட ஆண்டின் முதல் மாதமாக கருதுறாங்க. இப்பேற்பட்ட ஆவணி மாதத்துல விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகரா சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, புத்திரதா ஏகாதசி, காமிகா ஏகாதசி, இதெல்லாமே அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய விரத நாட்களாக வருது. இந்த விரத நாட்களை நம்ம முறையாக விரதம் வந்து இறைவனை வழிபட்டால் எல்லா விதத்துலேயுமே நாம் நன்மைகளை பெற முடியும். முன்னேற்றம் காண இந்த விரதம் நமக்கு உதவியாக இருக்கும். விநாயகன் அவதரித்த தினம் விநாயகர் சதுர்த்தி வளர்பிறையில் வரும். அன்றைய தினம் விநாயகருக்கு சர்க்கரை பொங்கல், மோதகம், அவல் பொரி, சுண்டல், கொழுக்கட்டை இதெல்லாம் நைவேத்தியமாக வச்சு படைக்கணும். அருகம்புல் வெள்ளருக்கு செம்பருத்தி வச்சு படைச்சா ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. சதுர்த்தி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த விநாயகரின் பரிபூரண அருளும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பேறு, தொழில் வளம் உண்டாக இந்த வழிபாட்டை செய்யலாம். ஆவணி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில வரும் சங்கடகரா சதுர்த்தி மகா சங்கடகரா சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுது. இன்றைய நாள் விரதம் இருந்தால் ஆவணி மாதம் மகா சங்கடகரா சதுர்த்தியில விரதம் துவங்கினா நீங்கள் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில எல்லா வித துன்பங்களும் நீங்கி சௌபாக்கியத்தை பெற முடியும். அதே போல் இறைவனை குழந்தை பருவமாக பாவிச்சு வழிபடுவதில் முதலிடம் இந்த கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனை அவதரித்த மாதம் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியோடு வரும் ரோகிணி நட்சத்திரம் நாள். இந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் வருஷம் ஃபுல்லாக வருஷந்தோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம்லாம் வச்சு நாம் கிருஷ்ணர் வேஷம் குழந்தைங்களுக்கு போட்டு நம்மளோட வீடுகளில் அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை இருக்கிற வீடுகளில் அவங்க நல்லபடியாக படித்து அவங்களோட வாழ்க்கையில் சிறந்து விளங்க இந்த விரதம் உறுதுணையாக இருக்கும். ஆவணி மூல திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மிகவும் முக்கியமான விழாக்களில் ஒன்றா இருக்குது. 12 நாள் இந்த விழாவை விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதே போல் சொக்கர் மதுரையில் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களை நினைவு கூறும் விதமாக இந்த திருநாள் விமர்சையாக கொண்டாடப்படுது. ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமியை ஒட்டி வரும் அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி அவிட்டம் கடைபிடிக்கப்படுது. இந்த நாளில் உபநயனம் பெற்றவங்கள் பூணூலை மாற்றிப்பாங்க. வேதங்களை படிக்க துவங்குவதற்கு இந்த நாள் உகந்த நாளாக பார்க்கப்படுது.
இப்போ சொன்ன விரத நாட்கள் எல்லாம் முறையாக விரதம் இருந்தால் எல்லா விதத்திலுமே நன்மைகளை நாம் பெற முடியும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதத்தில் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன அமைப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தத்தை தெரிஞ்சு அதற்கேற்றது போல வாழக்கூடியவங்க தான் மூலம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு மாதம். பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் தடைகளும் தாமதமும் வரலாம். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் உடனடியாக நடைபெறாமல் போகலாம். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பம், உறவு, நட்பில் பிரச்சனை இல்லாமல் போகும். பணம், புகழ், அந்தஸ்து வந்து சேரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். வீட்டில் நவீன பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். துணிச்சலோடு செயல்பட்டால் உங்கள் வேலைகளை சுலபமாக செஞ்சு முடிக்க முடியும். சகோதரர்களோட ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியடையும். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை, எதிர்ப்பு, பகை இந்த நிலையெல்லாம் மாறும். திருமண வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவங்களுக்கும் வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கும் மறுமணம் நடக்கும். இடம் வீடு வாங்கக்கூடிய நிலை சிலருக்கு கிடைக்கும். பணியாளர்களுக்கு இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு வருமானம் வந்து சேரும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற உறுதியோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு ஆவணி மாதம் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதம். 21ஆம் தேதி வரைக்கும் எதிர்பாலினத்தால் சுக்கிரன் சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் உங்கள் நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தனித்து நின்று செய்யும் சக்தி கிடைக்கும். 25ஆம் தேதி வரைக்கும் புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால விரும்பிய இடத்தை, விரும்பிய வீடு, விரும்பிய நிலம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அந்தஸ்து உயரும். முயற்சி ஸ்தானம் ஒரு பார்வையோடு சஞ்சரிக்கும் பொழுது ராகு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்குறார். சப்தம குருவின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால இதுவரைக்கும் தடைபட்டிருந்த வேலை எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கும். அவதூறா பேசியவங்களும் தாழ்வா எண்ணியவங்களும் உங்களை பார்த்து அதிசயப்படும் வகையில உங்களோட நிலை உயர்ந்து காணப்படும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். தொழிலில் ஈடுபட்டவங்களுக்கு புதிய முதலீடு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பணியாளர்கள் நிதானமாக செயல்பட்டால் சங்கடத்திலிருந்து விடுபட முடியும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு நேர் வழியில் சென்று நியாயமா வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு ஆவணி மாதம் மிகவும் நன்மையான ஒரு மாதம். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியா சஞ்சாரம் செய்யறதுனால எடுத்த வேலைகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் நடந்து தீரும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். மனதில் ஏதாவது ஒரு வித பயம் இருந்துகிட்டே இருக்கும். அவசரத்திற்கும் பிறருடைய உதவியை கேட்பதற்கு தயக்கம் காண்பீங்க. இந்த மாதம் முழுவதும் ராசிநாதன் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால அவர் உங்களோட ராசியை பார்க்கறதுனாலையும் உங்களோட நிலையில நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி விலகும்.
பிறரால் மதிக்கத்தக்க அளவிற்கு உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். குடும்பம், தொழில், உங்களோட வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை இது எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் கைவந்து சேரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் உருவாகும். உறவினர்கள் மத்தியில் உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். சிலர் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவினர்களுடன் இணக்கம் உண்டாகும். நீங்கள் இப்போ எதிர்காலத்திற்காக சேமிக்க தொடங்கினா ரொம்பவும் நல்லது. சேமிப்பு உயர்ந்து காணப்படும். உங்கள் ராசி அதிபதி அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.